வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு அரசியலே கிடையாது. இந்த அரசியலற்ற கும்பல் என்ன பண்ணுதுன்னா, தங்களை எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள கால் பதிக்கணும்ன்றதுக்காக கலவரத்தை தூண்டுகிற திட்டமிடலோடு இங்க தமிழ்நாட்டுல இறங்கியிருக்கு. இந்த கலவரத்தை தூண்டி மக்களை பிரித்து ஒரு பெரிய பிரிவினைவாதத்தை உண்டாக்கி அதன் மூலமாக ஓட்டு பொறுக்கி அரசியலுக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும். அதுதான் அவங்களுடைய பிளான். இந்த பிளானை ஒட்டச்சு காலி பண்றது மக்கள். காலி பண்ணி மட்டும் இல்ல, வந்தேன்னா மிதிச்சிருவேன் அப்படின்னு மிரட்டி அனுப்பியிருக்காங்க மக்கள். ஆனா மாவட்ட நிர்வாகம், குறிப்பா கோட்டாட்சியர், இந்த சங்கி கும்பலுக்கு கால் வருடியது சங்கி கும்பலினுடைய அஜெண்டாக்களை அரங்கேற்றுவதற்கு துணை என்ற ஒரு பேரதிர்ச்சியான செய்தி வெளியாகி ஒரு பதற்றத்தை உண்டு பண்ணிருக்குங்க. மக்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறாங்க. ஒற்றுமையா இருந்து இந்த சதியை முறியடிக்கிறதுக்கான வேலையில இருக்கிறாங்க. ஆனா நிர்வாகத்துல இருக்கிற கோட்டாட்சியர் போன்ற சங்கி பயலுக பெரிய அளவுல சங்கிகளோட சேர்ந்துகிட்டு உள்ளடி வேலை பார்த்துதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையா இதை மாற்றி இருக்கிறாங்க. பாம்பாட்டி சித்தர், அதாவது புலியூர்ல பாம்பாட்டி கோயில் இருக்கு, அங்க சித்தர் இருக்காரு. அவர் பயங்கரமா வச்சு செய்யறார். யாரு அந்த ஹெச் ராஜா? ஹெச் ராஜா இந்துனா நீ பால் குடம் தூக்கிட்டு போயிருக்கியா, அழகு குத்தி இருக்கியா, அதாவது பூக்குழியில இறங்கி இருக்கியா, இல்ல பால் குடம் தூக்கி இருக்கியா, பாத யாத்திரை போயிருக்கியா, நீ என்ன பண்ணி இருக்க, எதுக்கு வந்து இந்துன்னு எங்க மக்களுக்கு இடையில வந்து புகுந்துகிட்டு அவங்ககிட்ட கலவரத்தை ஏற்படுத்திட்டு இருக்க சொல்றா அப்படின்னு தொண்டையில மிதிச்சிருக்காருங்க. தொண்டையில மிதிச்சிருக்கிறாரு. ஹெச் ராஜா என்ன ஆளு சொல்லு, நீ எதுக்கு உள்ள வர்ற? நாங்க சந்தோஷமா ஒத்துமையா அவரவர் சாமியை கும்பிட்டு நாங்க வாட்டுக்கு இருக்கோம், நீ எதுக்கு உள்ள வந்து இங்க கலவரத்தை ஏற்படுத்துற, நீ இந்துவா அப்படின்னு வச்சு புடிச்சிருக்காருங்க. இது உத்தரப்பிரதேசம் கிடையாது, இது தமிழ்நாடு. இங்க எல்லாம் உன் பருப்பும் உன் ஜல்லித்தனமும் வேகாதுன்னு இருக்காரு. உண்மைதானங்க. தமிழ்நாடு வேற மாதிரியாக பண்பாட்டு பூமியை வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கு தலைவர்களால். ஒரு அரசியல் தெளிவுள்ள மக்களாக நாம் இருக்கிறோம். அது காரணம் நம்முடைய முன்னோர்கள் நம்மை தெளிவுபடுத்தி வச்சிருக்காங்க. மதுரைக்கு பக்கத்துலதான் பழனி இருக்கு. எங்க ஊர் மதுரை, உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னும் சொல்ல போனா thiruparankundram தொகுதி தான் என் வீடு. thiruparankundram தொகுதியில தான் நான் இருக்கேன். அப்ப thiruparankundram தொகுதியில இருக்கிற எனக்கு, நான் சின்ன குழந்தையா இருக்கும் போதுல இருந்து இருக்கிற எனக்கு அது தெரியும். அங்க என்ன பண்பாடு என்ன கல்ச்சர் இருக்குன்னு எனக்கு தெரியும். இத புதுசா வந்து பாப்பானுங்களும் பாஜகவும் நமக்கு பாடம் நடத்த வேண்டிய அவசியமே இல்ல. எங்க ஊர்ல என்ன வழக்கம்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னொன்னு கூட இருக்கு, பக்கத்துலதான் பழனி இருக்கு. பழனிக்கு பாத யாத்திரை போனாங்கன்னா அந்த பாத யாத்திரை போற பக்தர்களுக்கு தங்களுடைய மசூதிகளையும் தர்காக்களையும் திறந்து வச்சு தங்க சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா கிறிஸ்தவர்கள் தங்களுடைய தேவாலயங்களை திறந்து வச்சு அவங்க தங்குறதுக்கு குடிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுவாங்க. போற வழியில இருக்கிற மோட்டர் தோட்டத்துல எல்லாம் மோட்டரை ஓட்டி விட்டுருவாங்க. அந்த பாத யாத்திரை போற பக்தர்கள் கேட்டாங்கன்னா மோட்டரை ஓட்டி விட்டா அவங்க அங்க குளிச்சுட்டு அங்கேயே ட்ரெஸ்ஸ காய போட்டுக்கிட்டு அங்க ரெஸ்ட் எடுத்துட்டு அவங்களே சாப்பாடு கொடுப்பாங்க. பொதுமக்கள் கொடுப்பாங்க, தேவாலயங்கள் கொடுக்கும், மசூதிகள் சாப்பாடு கொடுக்கும், எல்லாம் கொடுத்தா அங்கேயே சிமெண்ட் போட்ட தரையா இருக்கும். அங்க படுத்துக்கங்க, இங்க விரிச்சு படுத்துக்கங்க அப்படின்னு அவங்கள படுக்க வைப்பாங்க. குடி தண்ணீர்ல இருந்து எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணுவாங்க. இது கல்ச்சர். நீங்க இங்க எந்த மதம் எல்லாம் பாக்குறது கிடையாது. இது ஒரு கொண்டாட்ட மனநிலையிலே மக்கள் செய்வாங்க. அந்த மாசம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா தைப்பூசம் வருதுன்னா கொண்டாட்டமா இருக்கும் ஊரே. எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்துட்டு சாப்பாடு கொடுத்துட்டு கொண்டாடி தீத்து சக மனுஷனை வந்து மனுஷனா மதிக்கிற ஒரு கல்ச்சர் இருக்கிறதா தமிழ்நாடு. இங்க வந்து இவன் பால் குடம் தூக்க மாட்டான், காவடி தூக்க மாட்டான், அலகு குத்திக்க மாட்டான், பூக்குழி இறங்க மாட்டான், அங்க பிரதிஷ்டை பண்ண மாட்டான். இங்க எதுவுமே நடக்காது. பாப்பா அதிகாரத்துல உட்கார்ந்துகிட்டு நம்ம சடங்கு மூலமா வழி நடத்துறதா அவன் வேலையே. இப்ப இங்க அவங்களுக்கு அரசியல் ஓடி வந்து நம்ம மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு பாருங்கள் பாருங்கள் இந்துக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், இடஒதுக்கீட காலி பண்ணது நீ தானே, அப்ப இந்துக்கள் பாதிக்கப்படலையா? பெட்ரோல் டீசல் விலையில இருந்து அரிசி வரைக்கும் அம்புட்டு ஏத்தி வச்சிருக்கீல, அப்ப இந்துக்கள் பாதிக்கப்படலையா? புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்து எல்லாரும் ரோட்டுக்கு வெளியே நிப்பாட்டி இருக்கியே, பள்ளிக்கூட கேட்டுக்கு வெளியே சாமானிய மக்கள் நிப்பாட்டி இருக்கே, அதுல இந்துக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா? நீட்டுன்னு கொண்டு வந்தையே, அதுல இந்து குழந்தைங்க டாக்டர் கனவுல மண்ணள்ளி போடலையா? சரி, ஜிஎஸ்டி கொண்டு வந்தையே, அதுல இந்துக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா? இந்தியாவுல 80% அரசு கணக்குப்படி இந்துக்கள் தானே இருக்கிறாங்க, அவங்க பூரா தெருவுல தானே நிக்கிறாங்க. அப்போ இந்துக்கள் இங்க வந்து ஒடுக்கப்படுகிறார்கள், இந்துக்கள் நசுக்கப்படுகிறார்கள். இந்துக்களை உண்மையா ஒடுக்கி நசுக்கி காலி பண்ணி என் பேரை சொல்லி அதிகாரத்துல போய் உட்கார்ந்தது பார்ப்பன கும்பல். நாங்க நாசமா போய் நடுத்தருவுல நிக்கிறோம். ஏதோ தமிழ்நாட்டுல இருக்கிறனால பாதுகாப்பா பொழைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படித்தான் இதை உடைக்கதான் அந்த கும்பல் வேலை பாக்குது. இதுல அண்ணாமலை இருக்கு பாரு ஒரு ஆட்டுப்புழுக்க, அது அம்புட்டு பேச்சு பேசி இருக்கு. பத்திரிகையாளர் சந்திப்புல அமைச்சர் சேகர் பாபு, இந்து அறநிலையத்துறை அமைச்சர், இரும்பு கரம் கொண்டு அடுக்குவோம், இதை வந்து நாங்க சரி பண்ணுவோம்னு பேசினா இவரு யாரு ஆட்டுப்புழுக்க அமைச்சர் ரகுபதியும் அமைச்சர் சேகர் பாபு இருந்த இடம் தெரியாம ஆக்கிருவேன். யாரு ஒரு 1.5 ரூபாய்க்கு பஞ்சமா இருக்கிற திருடி பொழைக்கிற ரஃபேல் வாட்ச லஞ்சமா வாங்கின போலீஸ் அதிகாரின்ற உடுப்ப கழட்டி போட்டுட்டு சொரண்டி தின்னு பொழப்பு நடத்துற மிகப்பெரிய தொழிலதிபர்களா மிரட்டி காசை புடுங்கி தின்ற கொள்ளக்கார இந்த ஆட்டு புழுக்க. இந்த ஆட்டு புழுக்க உட்காந்துக்கிட்டு பேசுது, அமைச்சர்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாம அழிச்சிருவாங்களாம், இதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கோங்க, காணாமாக்கிருவனா. எனக்கு புரியவே இல்லைங்க. இம்புட்டு நல்லவங்களாங்க திமுகல. ஒரு ஈத்தர இத்த பையன் வந்து உட்கார்ந்துகிட்டு அழிச்சிருவேன் முடிச்சிருவேன் காலி பண்ணிருவேன்றான். அவ்வளவு உட்கார்ந்தா பயந்துட்டீங்களா? அண்ணாமலைக்கு திமுக பயப்படுதா? நான் கேள்வியே கேக்குறேன். ஏங்க ஏறி வாய உடைச்சிருக்க வேண்டாம், இவனை தூக்கி போட்டு மிதிச்சு உள்ள தள்ளி இருக்கிற வேணா, இவன் என்ன பெரிய ஆளு? இங்க உட்கார்ந்து கலவரத்தை ஒரு கும்பலை ஏற்படுத்திட்டு இருக்கோம். அந்த கும்பலுக்கு தலைவனா இருந்து ஒருத்தன் அமைச்சர் காலி பண்ணிருவேணுமா? அதை வேடிக்கை பாப்பீங்களா? என்ன மாதிரியா நீங்க சாஃப்ட் கார்னர்ல இருக்கீங்க? இதெல்லாம் கட்சிக்கும் உதவாத ஆட்சிக்கும் உதவாதுங்க.
மக்கள் உங்க மேல நம்பிக்கை இழந்துருவாங்க. மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை இழந்துருவாங்க. அமைச்சரவே அடிப்பேன்றான், காலி பண்ணுவேன்றான். அவன் சாமானிய மக்கள்லாம் ஏமாத்திரம்னு யோசிப்பாங்களா இல்லையா? அப்ப சட்ட ரீதியா ஒடுக்கி உட்கார வைக்க வேணாமா இல்லையா? இன்னைக்கு மக்கள் என்ன பேசணும்? ஜெயலலிதா இருந்தா எப்படி பண்ணிருப்பாங்க தெரியுமா? இதை பேச விடலாமா? முதல்ல நீங்க 1000 நல்லது செஞ்சாலும் இந்த சில்லற பயல்களை வேடிக்கை பாக்குறது அரசுக்கு கெட்ட பேரா இல்லையா? இப்ப மதுரையில என்னங்க நடந்துட்டு இருக்கு? கலெக்டர் என்னங்க செய்யறாங்க? thiruparankundram issue இது முத தடவை எல்லாம் வரல, பல முறை வந்திருக்கு. நீதிமன்றம் அறநிலையத்துறைக்கு எந்த அளவுக்கு இதுல உரிமை இருக்கு, தர்காவுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு தெளிவாவே பல தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறாங்க. அந்த தீர்ப்புகள் வச்சுக்கிட்டு தான் அவங்க அவங்க சாமியா அவங்க அவங்களா கும்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த வழக்க போட்டதும் இந்து முன்னணி போன்ற சங்கி பயலுக. 90கள்ல 2 இளைஞர்களை கத்தியால குத்துனானுங்க. ஒருத்தர் பேரு ஜீவா, இன்னொருத்தர் பேரு வெங்கடேசன். அந்த ஜீவாவும் வெங்கடேசனும் சிபிஎம் கட்சியில இருந்தாங்க. இந்த ஜீவா இப்ப திமுக இருக்காரு, வெங்கடேசன் தான் மதுரை மாவட்டத்தோட எம்பியா இருக்காரு. இவங்க 2 பேரையும் இந்து முன்னணிக்காரன் கத்தியால குத்துனா இதே பிரச்சனைக்கு. கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ஆதாரங்கள் அவங்க 2 பேரும். இதுல என்ன தெரியுங்களா பிரச்சனை? மக்களுக்கு இல்ல, தர்காவுக்கும் பிரச்சனை இல்ல, மக்களுக்கும் பிரச்சனை இல்ல, அறநிலையத்துறையோ இந்துக்களுக்கோ பிரச்சனை இல்ல. யார் பிரச்சனையை தூண்டுறா? அரசியல் செய்யணுன்றதுக்காக பாஜக, இந்து முன்னணி, RSS இந்த பிரச்சனையை கையில எடுக்குது. அப்ப கையில எடுக்கிறவனுக்கு யாருக்கு துணையா நிக்கிறா? கையில எடுக்கிறவனுக்கு வட்டாட்சியர் துணையா நிக்கிறார். திருமங்கலம் வட்டாட்சியர். யாரு நீ? யாரு நீ? உனக்கு யார் இந்த தகுதியும் அதிகாரம் கொடுத்தது? அவங்க பாட்டுக்கு போய் தந்தூரி கொடுக்கறாங்க. ஆடு கோழிகளை வெட்டி கடவுளை வழிபடுவது அவங்க மரபு. இங்க எப்படி பாண்டி கோயில்ல நம்ம கடா வெட்டி சாமியை கும்பிட்டு போறவங்களுக்கு எல்லாம் சோத்தை போட்டு வயிறு நிறைய மனசு நிறைய அனுப்புறோமோ, அதை போல தந்தூரி கும்பிட்டு அங்க எல்லாருக்கும் சோறு போடுவாங்க. அதுல மாமன் மச்சன் இந்து முஸ்லிம் எல்லாம் போய் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. இங்க எந்த சாமியை யாரும் நாங்க வேண்டானே சொல்றது இல்ல. எல்லா சாமியும் சாமி தான். கை கால சோத்தை கொடுத்தா பரவாயில்லன்னு நினைக்கிறவங்க தான் அங்க இருக்கிற மக்கள். அதனால இங்க இஸ்லாமியர்கள் கடா வெட்டினாலும் போய் சாப்பிடுவோம், அவங்க பாண்டி கோயில்ல கடா வெட்டினாலும் வந்து சாப்பிடுவாங்க. இங்க இருக்கிற எல்லா வழிபாட்டு முறைகளும் ஒன்னா தான் இருக்கு. இதுல புதுசா வந்தது யாரு? யாருக்கு பிரச்சனை? இந்து முன்னணிக்கும் பாஜகவுக்கும் RSSக்கும் பிரச்சனை. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இதுல வட்டாட்சியர் தலையிட்டு நீங்க தந்தூரி கொடுக்க கூடாதுன்றாரு. யாரு உங்களுக்கு இந்த சட்டத்தை கொடுத்தது, உரிமையை கொடுத்தது? அங்க இருந்த காவல்துறையை யாரு வந்து அவங்களை தடுத்து நிறுத்த வைக்க சொன்னது? அவங்க பாட்டுக்கு போய் சாமி கும்பிடுறது எப்பயும் சாமி கும்பிடுற மாதிரி கும்பிட்டு போறாங்க. அப்ப இதை தடுத்து நிறுத்தி இது இஷ்யூ ஆக்குனது யாரு? வட்டாட்சியர். ஏன் செஞ்சீங்க? பின்னாடி யாரு இருக்கா? யாருக்காக இந்த வேலை பாத்தீங்க? இந்த வட்டாட்சியர் தான். இந்த வட்டாட்சியர் தான் இஸ்லாமியர்கள் போய் வழிபாட்டு உரிமை எங்களுக்கு இருக்கு அப்படின்னு நீதிமன்ற தீர்ப்பை காட்டி அவங்க நாங்க தந்தூரி செய்யணும், நாங்க போய் வழிபாடு நடத்தணும் சொல்லும் போது தடுத்து நிறுத்துறாரு. இதெல்லாம் இந்த தீர்ப்பு செல்லாது, புதுசா நீதிமன்றத்துக்கு போய் வாங்கிட்டு வா. அதை சொல்றதுக்கு நீ யாரு? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? உனக்கு யார் அந்த தகுதியை கொடுத்தது? ஏற்கனவே காலங்காலமா இருக்கிறத மாத்திட்டு அங்க கேள்வி கேட்கிற உரிமையை வட்டாட்சியருக்கு யார் கொடுத்தது? இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! அதுல இருந்துதான் பிரச்சனை ஆகுது, அதுல இருந்து தொடங்குது. இதே வட்டாட்சியர் போன ஜனவரி 30ஆம் தேதி அமைதி கூட்டம் நடத்துறாரு. யாருக்கு அமைதி கூட்டம் நடத்துற நீ? யாருக்கு அமைதி கூட்டம்? மக்கள் ஒத்துமையா இருக்கிறாங்க. நீ யார வச்சு அமைதி கூட்டம் நடத்துற? என்ன முயற்சி பண்றீங்க? அப்போ இங்க இருக்கிற இந்த இந்து சாயம் பூசி இருக்கிற அயோக்கியர்களாக இருக்கிற RSS BJP சங்க பரிவார் கும்பலை கூட்டம் வந்து உட்கார்ந்துட்டு பஞ்சாயத்து பண்ணிருக்கீங்க. மாவட்ட நிர்வாகம் வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கு. யாரு கொடுத்தது உங்களுக்கு தைரியம்? இதத்தான் MP வெங்கடேசனும் கேக்குறாரு. மக்களுக்கு பிரச்சனை இல்ல, கோயிலுக்கு பிரச்சனை இல்ல, மசூதிக்கு பிரச்சனை இல்ல, தர்காவுக்கு பிரச்சனை இல்ல, நீ யார் பிரச்சனை பண்ண? நீ எந்த ஊருக்காரன்? யார் வந்து பேசிட்டு இருக்கிற? ஏன் வந்து இந்த பொய் பிரச்சாரம் பண்ணி வாட்ஸ்அப்ல பொய் செய்தியை பரப்புனாங்களே இந்த காவி கும்பல், ஏன் போலீஸ் நடவடிக்கை எடுக்கல? வட்டாட்சியர் என்கிற வருவாய்த்துறை அதிகாரி எப்படி உள்ள வந்த? உனக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தது கேக்குறாருங்க. அவர் வந்து மதுரை எம்பி. thiruparankundram மதுரைக்குள்ள இருந்தாலும் அது வந்து விருதுநகருக்குள்ள வருது. மாணிக் தாக்கூர் தான் விருதுநகர் எம்பி. ஆனா இவர் கேள்வி கேட்கிறேன்னா அந்த ஊருக்காரர் இவரு, அந்த ஊர்ல பிறந்து வளர்ந்தவர் சு வெங்கடேசன். அவர் கேள்வி கேட்கிறாரு, ஏ நாங்க பாட்டுக்கு தாயா பிள்ளையா இருக்கோம், எப்படி இவ்வளவு பிரச்சனைய நீங்க வேடிக்கை பாக்குறீங்க? நீதிமன்றத்துல அரசு வழக்கறிஞர் எனக்கு என்னன்னு உட்கார்ந்து இருக்காராம். 144 தடை உத்தரவு போட்டிருந்தாங்கல்ல, அப்ப உள்ள எப்படி வந்தான்? 3000 பேரு எப்படி வந்தான்? அப்ப போலீஸ் என்ன பண்ணுச்சு? வேடிக்கை பார்த்துச்சா? அப்ப இதுக்கு பின்னாடி போலீஸோட கை வேலை என்ன? எப்படி ஒரு உடனே திரும்ப முடியும்? நீதிமன்றம் கையாளா? நீதிமன்றம் எப்படி ஒரு 144 தடை உத்தரவு போட்ட இடத்துல நீங்க ஒரு மணி நேரம் போராடிக்கலாம்னு எப்படி விட முடியும்? எப்படி விட்டீங்க? அப்ப உங்க நோக்கம் என்ன? இப்ப அரசு தரப்பு வழக்கறிஞர் எனக்கு என்னன்னு இருக்காராம். அவர் வாதாட சொன்னா பரவாயில்ல போனா போயிட்டு போது, ஒரு மணி நேரம் வாய்ப்பு கொடுங்கன்றாரா? யார் நீங்க? யார் பக்கம் நிக்கிறீங்க? மக்கள் பக்கமா இல்ல சங்கிய பக்கமா? அரசு இதுக்கு விளக்கம் சொல்லணுங்க. இங்க உசுர கொடுத்து மக்களை ஒற்றுமையா வைக்கணும்னு நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம், திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கோம். களத்துல மக்கள் நிக்கிறாங்க ஒத்துமையா. அப்ப அரசு எங்க பக்கம் தானே நிக்கணும்? வட்டாட்சியர் யாரு? அரசினுடைய எந்திரம் தானே. மாவட்ட ஆட்சியர் அரசு எந்திரம் தானே. வழக்கறிஞர் யார்? அரசு வழக்கறிஞர் அரசினுடைய ஒரு கூறு தானே. அவங்க அத்துக்கு வேலை பார்த்தாங்கன்னா எப்படி? அரசு இதுக்கு பதில் சொல்லணுங்க. அயோத்தியில நடந்த மாதிரி, ஞானவாபியில நடந்த மாதிரி, சம்பல்ல நடந்த மாதிரி ஒரு இன கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கான சூழ்ச்சியோட இங்க பாஜக கையில இறங்கி இருக்கு. இன்னைக்கு இந்த அறநிலைத்துறை அமைச்சர் சொல்றாரு சேகர் பாபு, முதலமைச்சர் எங்க கைகளை கட்டி போட்டிருக்காரு, ரொம்ப கட்டிட்டாருங்க, அளவுக்கு அதிகமா கட்டி போட்டாரு, இனி அது தாங்காது, மக்கள் உங்க மீது நம்பிக்கை இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க அடிச்சு வெளுத்து நின்னு மக்கள் பக்கத்துல நாங்க இருக்கோம், நீங்க தைரியமா இருங்கன்னு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கீங்க. நீங்க உட்காந்துட்டு அமைதி காத்துட்டு இருக்கீங்க. சங்கி பயல்க ஆடிட்டு கிடக்குறானுங்க. இல்ல சொல்லுங்க, நாங்களே இறங்கி எங்க வேலையை பாத்துக்கிறோம், நீங்க எங்களையும் வேடிக்கை பாருங்க. சோ இதுல இந்த அரசு எந்திரம் என்று சொல்லக்கூடிய பல முக்கியமான ஆளுங்க சங்கி பயல்களா இருக்கிறாங்க. அரசு துரிதமா நடவடிக்கை எடுத்து இவங்களெல்லாம் களை எடுத்து தூக்கி வாசல் ஏறிங்க, வேலையில மாக்குங்க. இல்லைன்னா இந்த மக்கள் வாழ்க்கை மொத்தமா போயிரும். இந்த ஒத்துமையை குழப்பான், மொத்தமா முடிச்சு விட்டுருவான். அரசு கவனமா இருக்கணும்னு கேக்குறோம். திரும்ப திரும்ப சொல்றோம், உங்க மௌனத்தை கலைங்க, வெளியே வாங்க, சங்கிகளை சங்கில மிதிங்க. அதுதான் நாங்க உங்க கூட இருக்கிறதுக்கான மரியாதை எங்களுக்கு.